அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான, அதுவும் முருகரை பற்றிய ஒரு அற்புதமான பதிவுன்னு சொல்லலாம். இன்று ஒவ்வொரு செவ்வாயுமே ரொம்ப விசேஷந்தான். அதுலேயும் நம்ம செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஏற்றக்கூடிய அற்புதமான தீபங்கள்ல முருகர் எழுந்தருள்வதாகவே ஐதீகம். செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமான வேண்டி எந்த வழிபாடு விரத முறைகள் நம்ம செய்தாலுமே அது பல மடங்கு அதிகமான பலன்களை நமக்கு கொடுக்கும்னு சொல்லலாம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது வந்த வழி தெரியாமல் சென்றுவிடும்னே சொல்லலாம். முருகப்பெருமானை நினைத்து முருகான்ற அந்த ஒரு அற்புதமான குரல், அதை கேட்க முருகர் காத்துட்ருக்காருன்னே சொல்லலாங்க. ஆமாம், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, செவ்வாய்க்கிழமையில விரதம் இருந்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா அது நமக்கு நிச்சயமான பலன்களை கொடுக்கும். செவ்வாய்க்கிழமையில துர்க்கை வழிபாடு, பைரவர் வழிபாடு இதெல்லாம் செய்யலாம். அதை விட அதிகமாக பார்த்தீங்கன்னா முருகருடைய வழிபாடு செய்யறது ஏற்றத்தை கொடுக்கும்னு சொல்லலாம். செவ்வாய் பகவானுக்கு உரிமையான ஒரு நாளும் செவ்வாய்க்கிழமைன்னு சொல்லுவாங்க. முருகப்பெருமானுக்கு பார்த்தீங்கன்னா திதி, நட்சத்திரம், கிழமை அப்படின்னு மூன்று விதமான விரதங்கள் இருக்கு. உங்க எல்லாருக்குமே தெரிந்ததுதான். முருகா அப்படின்னு கூப்பிட்டோம் அப்படின்னாலே போதும், நமது மனதில் இருக்கக்கூடிய குறைகளை நீக்கக்கூடிய வல்லமை பெற்றவர் தான் முருகப்பெருமான். இந்த முருகரை தொடர்ந்து ஒரு ஆறு செவ்வாய்க்கிழமை நம்ம எந்த முறையில வழிபாடு செய்தோம் அப்படின்னா நினைத்தது நடக்கும், வேண்டியது கிடைக்கும், வாழ்க்கையில ஏற்றத்தை காண முடியும் அப்படின்றத பார்ப்போம். ஒரு சின்ன ஒரு எளிய முறை தான், அதை எப்படியெல்லாம் நம்ம செய்யலாம் அப்படின்றத பார்ப்போம். அற்புதமான முருகப்பெருமான மனசுல முதல்ல நினைச்சுக்கோங்க. உங்களது பிரச்சனைகள் அனைத்தும் தீரணும் அப்படின்னு சொல்லி வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு முருகா அப்படின்ற அந்த ஒரு அழகான சொல்ல நீங்க வாய் மணக்க சொல்லிக்கிட்டே இருங்க. முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பகவானுக்குரிய அதி தேவதை முருகப்பெருமான் அப்படிங்கிறதுனால செவ்வாய்க்கிழமை முருகர் வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்ற ஒரு நாள். திதி அடிப்படையில விரதம் இருந்தீங்க அப்படின்னா பதினைந்து நாட்களும், நட்சத்திர அடிப்படையில விரதம் இருந்தாலும் அதுக்கப்புறம் வரக்கூடிய நட்சத்திரம் அந்த மாதம் எப்போ வருதோ அது வரைக்கும் விரதம் இருக்கணும்னு சொல்லுவாங்க. கிழமைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா என்ன கேட்டால் செவ்வாய்க்கிழமை ஆறு செவ்வாய் போதும். திதி அதுக்கப்புறம் நட்சத்திரம்னா நம்ம அப்புறம் பார்ப்போம். கிழமைக்கு மட்டும் எப்படி விரதம் இருக்கிறது, அதாவது செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து ஆறு செவ்வாய்க்கிழமை. செவ்வாய் பகவான் வந்து வீடு, நிலம், சொத்து இதெல்லாம் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வமாக இருக்கிறதுனால சொந்த வீடு, கடன் பிரச்சனைகள் தீரணும் அப்படின்றவங்களுக்கு அவமான ஒரு அற்புதமான ஒரு வழிபாட்டு முறைன்னு சொல்லலாம். அதிகாலையிலேயே எழுந்திருக்கிறது ரொம்ப முக்கியமானது. பிரம்ம முகூர்த்த வேளையில் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஒரு செவ்வாய்க்கிழமை என்ன நீங்கள் பின்பற்றுறீங்களோ அதுவே ஆறு செவ்வாய்க்கிழமையும் செய்யுங்க. முடிந்த அளவுக்கு அதிகாலையிலேயே எழுந்து முருகருடைய படத்தை துடைத்து அழகாக பூ வைத்து பொட்டு வைத்து அலங்காரம் பண்ணி அவருக்குன்னு சொல்லி மலர்கள் எல்லாம் சாத்தி முருகா காலை நேரத்தில் இந்த காலை நேரத்தில் என் மனதில் இருக்கும் பிரச்சனைகளை உங்கள் முன் நான் சமர்ப்பணம் செய்கிறேன். எனக்கான ஒரு அற்புதமான நல்வாய்ப்பை தாங்கள் வழங்குங்கள்னு சொல்லுங்க. ஒரே ஒரு தீபம், ரொம்ப அற்புதமான தீபம், அது எந்த தீபமாக இருந்தாலும் சரி, நல்லெண்ணெய் சேர்த்துட்டு திரி போட்டுட்டு ஏற்றக்கூடிய மண் அகல் விளக்கிற்கு அவ்வளோ ஒரு பலன் இருக்குன்னு சொல்லுவாங்க. என்ன கேட்டால் ஒரு தீபமே போதுமானது. இல்லை நான் செவ்வாய் பகவானுக்காக நான் ஆறு அகல் விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய தயாராக இருக்கிறேன்னா தாராளமாக செய்யுங்க. வெற்றிலை தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். உங்களுடைய வழிமுறைப்படி உங்களுக்கு என்ன எளிமையாக முடியுமோ காலையிலேயே பண்ணிட்டு முருகர்கிட்ட சமர்ப்பணம் பண்ணிட்டு அவருக்கு நெய்வேத்தியமாக உங்கள் கையால் செய்யக்கூடியது. என்ன கேட்டால் காய்ச்சின பாலில் கொஞ்சமாக பனங்கற்கண்டு கூட போட்டுட்டு முருகருக்கு நெய்வேத்தியம் பண்ணிடலாம். அதுவே சால சிறந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். அங்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானை முருகப்பெருமானின் திருநாமங்கள்ல ஒன்றான குமாரன்ற திருநாமத்தாலும் நம்ம முருகரை வந்து முருகா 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 குமாரா வெற்றிவேலா கந்தா கடம்பா கதிர்வேலா கார்த்திகேயான்னு சொல்லி வழிபாடு செய்யலாம். மனித உடல்ல பார்த்தீங்கன்னா முகம், ரத்தம், சுரப்பிகள், கல்லீரல், இடது காது, எலும்புகளுக்கு தேவையான சத்துக்கள் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வமும் செவ்வாய் பகவான்னு சொல்லலாம். ஆக உடல் நலமும் நமக்கு நல்லா இருக்கணும்னு சொல்லி வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. தினசரி நீங்கள் அதிகாலையில் எழுந்து பூஜை பண்ணுறது ரொம்ப சிறந்தது. முடியல அப்படின்னா ஒரு ஆறு செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து இந்த மாதிரி ஆறு மோகனை நினைத்து அதிகாலை பொழுதுல தீபம் ஏற்றி வைத்து உங்களது பிரச்சனைகளை சமர்ப்பணம் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா மாலை வேளையில் நேரம் இருந்துச்சு அப்படின்னா ஆலயங்களுக்கு சென்று தரிசனம் மேற்கொண்டு இறைவனை வந்து மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே சரியாகணும் அப்படின்னு சொல்லி. செவ்வாய்க்கிழமையில விரதம் இருந்து அவருக்குரிய அதிதேவதையான முருகப்பெருமானை வழிபாடு செய்யறது செவ்வாய் கிரகத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்துமே உங்களுக்கு குறையும். அதோடு சில குறிப்பிட்ட வழிபாடுகளை நம்ம செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய செவ்வாய் ஓரை நேரமான காலையில ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள நம்ம செய்யறது விரைவான பலன்கள் கொடுக்கும்னு சொல்லுவாங்க. என்ன நினைத்து இந்த வழிபாட்டை செய்கிறோமோ அது வேண்டுதல் நிச்சயமாகவே நிறைவேறும். அதோடு வாழ்க்கையில ஏற்றம் என்பதும் இருந்து கொண்டே இருக்கும். வாழ்க்கையை மாற்றும் ஒரு சிறப்பான வழிபாடு இந்த முருகருடைய வழிபாடுன்னு சொல்லலாம். கண்டிப்பா செஞ்சிருங்க. உங்களுக்கு எந்த மாதிரியான தீபங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய விருப்பம் இருந்தாலும் அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. வெற்றிலை தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யறதா இருந்தால் அதையும் நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. என்ன கேட்டால் அழகாக ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. மண் அகல் விளக்கு போதுமானது. மஞ்சள் குங்குமம் வைத்து எண்ணெய் சேர்த்து திரி போட்டு ஒரே ஒரு அகல் விளக்கு முருகருக்கு முன்பாக ஏற்றி வைத்தாலுமே சரி, வாழ்க்கையில ஏற்றம் நிச்சயம் என்றுமே. இதை தொடர்ந்து ஒரு ஆறு செவ்வாய்க்கிழமை செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக மாற்றம் நிகழும். சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.